இந்த மாநாடும் பெரிய அளவில் கூட்டம் கூடினாலும் சரி, மக்களை வந்து பெரிய அளவுல கவர்ந்தாலும் சரி, அது வந்து அந்த கட்சிக்கு வேணா வந்து பெரிய அளவுல ஒரு பூஸ்டப்பா இருக்குமே ஒழிய மக்களுக்கு எந்த ப அதுக்கான எந்த விதமான பயனும் இல்லை. தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு தோல்வி மாநாடு. நேற்று ஆரம்பித்த கட்சிக்கு நாளையே நான் முதல்வர் ஆவேன் என்று சொன்னால் இந்த மக்களிடையே நீ ஏற்படுத்துகின்ற தாக்கத்தை வைத்துக் கொண்டு இன்னும் சொல்லலாம், விஜய் பற்றி பேசுகின்ற செய்திகளின் அடிப்படையில் தான் வைத்திருக்கு. ஒரு கட்சி இதுவரை விஜய் மதித்ததாக எனக்கு தெரியல தமிழக வெற்றி கழகத்தை. அந்த அளவிற்கு தான் அவர்களுடைய லட்சணம் இருக்கு. கூட அரசியலுக்கு என்று நீ வருகின்ற போது உன்னுடைய தகுதி என்ன, உன்னுடைய திறமை என்ன, இந்த மக்களிடையே நீ ஆற்றப்போகின்ற பணிகள் என்ன என்பதை கேட்போம். இதையெல்லாம் நீ தெளிவுபடுத்தாமல் ஆட்சிக்கு வருகிறோம், நான் மாநாடு நடத்துகிறேன், கட்சியை நடத்துகிறேன், மக்களை வந்து பிளவுபடுத்துகிறேன், இன்னும் கூட்டணியில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து மற்ற கட்சிகளிலிருந்து தன்னுடைய கூட்டணிக்கு வர வேண்டி பல குழப்பங்களை ஏற்படுத்துகிறேன் என்பது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்க. பாரதிய ஜனதா கட்சி கொள்கை எதிரி என்ற முதல்ல உன் கொள்கை என்ன? அப்ப பாரதிய ஜனதா கட்சியை நீ எதிர்க்கிறனா அப்ப திமுகவுடைய கொள்கை உனக்கு ஒத்து போகுதுன்னு அர்த்தமா? அப்ப திமுக ஏன் எதிர்க்கிற? அப்ப திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருப்பதால் எதிர்க்கிறார். அந்த தூய்மை பணியாளர் மீது ஒரு அக்கறை இருந்திருந்தால் நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? போராட்ட களத்திற்கு வந்து பார்த்திருக்க வேண்டும். கேட்டால் நான் வந்து எனக்கு பாதுகாப்பு காரணம், நீ பாதுகாப்பே இல்லாம எப்படி தமிழ்நாட்டை ஆளுவ? உனக்கே பாதுகாப்பு இல்லைன்னா அந்த தமிழ்நாட்டுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுப்ப? தூய்மை பணியாளர்களுடைய அந்த போராட்டத்திற்கு நிர்வாகிகளை வந்து பனையூருக்கு அவங்க கட்சி நிர்வாகிகளை அழைச்சு பேசுற மாதிரி இந்த போராட்ட குழுவினரை பனையூருக்கு அழைத்து பேசுகின்ற ஒரு அராஜக போக்கை நாம் விஜயிடம் காண்கிறோம். கட்சியிலிருந்து ஊடகங்களிலோ பத்திரிகையிலோ பேசுவதற்கு தகுதியான நபர்களே கிடையாது. பல ஊடகங்களில் அவர்கள் கருத்துகள் குறித்து பேசுகின்ற போது, கொள்கைகள் குறித்து பேசும்போது முரண்பட்ட கருத்துக்களை பேசுகின்ற நிர்வாகிகள் தான் இருக்கிறார். தமிழக வெற்றி கழகத்தினுடைய செயல்பாடுகளை வைத்து பார்க்கின்ற போது எத்தனை மாநாடுகளை போட்டாலும் அது வந்து தமிழக வெற்றி கழகத்திற்கு உதவியாக இருக்காது. பெண்கள் வந்து ஆர்வத்தோடு அந்த கட்சிக்கு வரும்போது அங்க இருக்கக்கூடிய ஆண் நிர்வாகிகளால் அவர்களுக்கு பல பிரச்சனைகள் ஏற்படுகிறது என்பது குறித்தெல்லாம் பல செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது.